தேர்தலை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். காட்டில் தேர்தல் நடந்தால் என்று அதற்கு தலைப்பு. காட்டில் தேர்தல் நடந்தால் நடிகர்கள் முதலமைச்சராக முடியாது. ஏனென்றால் அங்கே சினிமாவும் இல்லை. குழந்தைகள் பாலுக்கிழம் நாட்டில் கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்யும் மூட ரசிகர் கூட்டமும் இல்லை. காட்டில் தேர்தல் நடந்தால் சாதியை சொல்லி ஓட்டு வாங்க முடியாது. ஏனென்றால் அங்கே சாதியே இல்லை என்று சொன்னார். காட்டில் தேர்தல் நடந்தால் நோட்டுக்கு ஓட்டு வாங்க முடியாது. ஏனெனில் காட்டில் எந்த நோட்டும் செல்லாது. காட்டில் தேர்தல் நடந்தால் கள்ள ஓட்டு இருக்காது. ஏனென்றால் அங்கே அயோக்கியர்கள் இல்லை. காட்டில் தேர்தல் நடந்தால் அடிதடி இருக்காது, நடக்காது, கலவரம் இருக்காது. ஏனென்றால் அங்கே மிருகங்கள் மட்டுமே வசிக்கின்றன, மனிதர்கள் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். காட்டில் தேர்தல் நடந்தால் வேட்பாளர்கள் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று பொய் வாக்குறுதிகளை தர முடியாது. ஏனெனில் அங்கே எந்த குறையும் இல்லை. பாவம் காடு, அங்கே தேர்தல் நடத்தி அதை கெடுக்க வேண்டாம். அதாவது அமைதியாக இருந்துவிட்டு போகட்டும். ஜனநாயகத்திற்குத்தான் தேர்தல் தேவை. ஜனநாயகம் என்றால் முட்டாள்கள் பல பேர் கூடி அயோக்கியர்களை தேர்ந்தெடுப்பது, அதற்கு நாட்டில் காட்டில் வாய்ப்பே இல்லை என்று ஒரு கவிதையை அவருடைய இரண்டாம் பாகம், உங்களுக்கு தெரியும், இரண்டு பகுதிகளாக அந்த கவிதைகள் இருந்திருக்கின்றன. அதிலே ஒன்று இது.